ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவத்தில் முதல் பக்கத்தில் உள்ள இரண்டாவது கேள்வி. -15, 12, -17, 5, -1, -5, 6 ஆகிய எண்கள் எண் கோட்டில் குறிக்கப்பட்டால் இடதுபுறத்தில் குறிக்கப்பட்ட கடைசி எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது அதற்கான விடை -17 தான். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ எண் கதிரில் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் மிகை எண்களும் இடதுபுறம் குறை எண்களும் காணப்படும். இப்போ இடதுபுறத்தில் அவங்க கேட்டிருக்கிறதால நம்மளுக்கு லாஸ்ட்டாக -17 தான் வரும். இப்போ கொடுக்கப்பட்ட எண்களில் குறை எண்களை பார்த்தீங்கன்னாக்கா -15, -17, -1, -5 ஆகியவை தான் குறை எண்கள். இந்த 12, 5, 6 ஆகிய எண்கள்லாம் மிகை எண்கள். அதனால் வலதுபுறம் வந்துடும். அது இப்போ குறை எண்கள் இடதுபுறம் வரும். இந்த வகையில் -1லிருந்து இடது பக்கமாக தான் செல்லும் எண்கள், குறை எண்கள். ஆகவே கடைசியாக வரக்கூடிய எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட எண்களில் -17 என்பது தான் ஆன்சர். Thank you.